ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஐந்தாவது ஒரு நாள் போட்டி மேலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னாக்கா இந்த போட்டியை இந்தியன் அணி வெல்லும் பட்சத்தை இந்த தொடரை இந்தியன் அணியால் வெல்ல முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த போட்டியை எப்படியாவது தீவிரமாக வெல்லணும்னு சொல்லிட்டு இந்தியன் அணி இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணியோட கேப்டன் வந்து விராட் கோலி பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருன்னா, கடைசியாக விளையாடின ரெண்டு போட்டிகளில் படு மோசமான சில ஆட்டங்களை நாங்கள் விளையாடிட்டோம். குறிப்பாக நம்ம எடுத்துக்கும் போது லாஸ்ட் டைம் பவுலிங் வந்து கை கொடுக்கல. நாலாவது போட்டியில் வந்து நாங்கள் எப்படியும் வந்து ஜெயிச்சிட்டோம்னு தான் பார்த்தோம். ஆனாலும் கூட அந்த போட்டியில் வந்து தோல்வி அடைஞ்சது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்குது. கண்டிப்பாக இன்றைய மேட்ச்சில் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு துளியும் கூட வெற்றிக்கான வாய்ப்பை வந்து கொடுக்காம விளையாட போகிறோம். கண்டிப்பாக வந்து சொந்த மண்ணில் எங்களுடைய தொடரை விட்டு கொடுக்க மாட்டோம். கண்டிப்பாக வந்து தொடரை வெற்றி பெற்று இந்த முறை வந்து நாங்கள் ஆஸ்திரேலியா அணியை வந்து கண்டிப்பாக வந்து இந்த சீரீஸை வந்து வின் பண்ணி காட்டுவோம்ன்ற மாதிரி விராட் கோலி அவர்கள் பேசியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா செம்ம ஹெவி வெயிட்டாக இருக்குது. அதாவது ஸ்டீவன் ஸ்மித்தும் டேவிட் வார்னரும் இல்லாத ஒரு அணியாக இருந்தும் கூட ஒரு சூப்பரான ஒரு அணியாக மாறி இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணி பிக் பேஷ்லேருந்து டார்னர் எடுத்துன்னு வந்ததும் ஆன்ஸ்கோப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவாஜாவோட கரெக்டான ஆட்டம், இதெல்லாம் வந்து அந்த அணிக்கு மேலுமே ஒரு அட்வான்டேஜை கொடுக்குது. கமின்ஸ் அண்டு பார்த்தீங்கன்னாக்கா ரிச்சர்சனோட பவுலிங் அண்ட் ஜாம்பா, இதெல்லாம் வந்து அவங்களுடைய மிக அட்டகாசமான ஒரு பிளேயர்ஸ்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய மேட்ச்சில் இந்தியன் அணியால் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்தியன் அணி இந்த கோப்பையை வெற்றி பெற்று ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை வந்து ஹை பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.